குழந்தையே, உன் அப்பன் உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பிரச்சனை இவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எக்காரணம் கொண்டும் அது உனக்கு மட்டும் தெரிந்துவிடக்கூடாது என்பதில் அவர் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கு கிடைத்த தண்டனை அல்லவா? அது உனக்கு தெரிந்துவிட்டால் நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே சந்தோஷப்படக்கூடாது, மேலும் வேதனைப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த இவர்கள் இப்பொழுது அவர்களுக்கே அந்த விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அது உனக்கு தெரிந்துவிடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த அப்பன் உனக்கு அத்தனை துரோகிகளை துரோகத்தை செய்தவர்களையும் இவர்கள் இல்லத்தின் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் நான் உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன், நின்று கொண்டிருக்கின்றேன். நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் நமக்கு துரோகங்களை செய்கின்றவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை நிச்சயமாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் குழந்தை இந்த அப்பன் என்னிடத்தில் இருந்து உனக்கான தீர்வினை பெற்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எல்லா மாற்றங்களுக்கும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற ஒரு செயல் உன் துரோகியின் இல்லத்தில் நடக்கிறது எனும் பொழுது அது எதனால் நடந்தது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் உன் துரோகியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கின்றது. அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ ஒன்று தனக்கு துரோகமே செய்திருந்தாலும் அவர்களுக்கு கெடுதல் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்ல. நமக்கு எதையும் செய்து விட்டு போகிறார்கள், எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய். இப்படி உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு எல்லாம் இவர்கள் ஒன்றும் தகுதியானவர்கள் அல்ல. இருந்தாலும் இந்த நேரத்தில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் காரணமாக இருந்தவர்கள் உன்னிடம் இருந்து கொண்டு உனக்கு குழி பறித்தவர்கள் என்றுதான் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை கட்டங்கள் உன் கைவிட்டு ஓடிச் சென்றவர்கள் இக்கட்டான நிலையில் இவர்கள் கை கொடுப்பார்கள் என்று நினைத்த பொழுது உனக்கு கை கொடுக்காமல் உன் கையை தட்டிவிட்டவர்கள் இவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொள்வதற்கு ஒரு கஷ்டத்தில் நீ நிற்கும் பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கை அதனை சொல்லிக் கொடுக்கும். ஒரு இக்கட்டான நிலையில் நின்று உதவிக்கு அவர்களை அழைக்கும் பொழுது அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை இன்னும் உன் மனதில் நினைவில் இருக்கின்றது. இருந்தாலும் எந்த வகையிலும் யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் வருவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ? இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டதல்லவா? இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு துரோகியின் இல்லத்தில் உன்னிடத்தில் மறைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு செல். என் பிள்ளையே, துரோகங்களை அடுத்தவருக்கு செய்கின்றவர்களுக்கு எல்லாம் இது ஒரு மிக பெரிய பாடமாக இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு நம் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் உடனிருந்து கொண்டே அவர்கள் நம் நடுத்தெருவில் இழுத்து விட்டால் நாளை நம்முடைய நிலைமையும் நம்முடைய வம்சம் என்னவாக மாறும் என்பதில் முதலில் அவர்களுக்கு புரிய வேண்டும். இது அவர்களுக்கு மட்டுமான வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது போன்ற அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துரோகங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருமே பொதுவாக வாக்கு எல்லோரும் உணர்ந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வாக்கு.
உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்கள் இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்த இவர்கள் நினைத்து கொண்டிருந்த விஷயம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும், எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கெடுதலை நடத்துகிறது என்பதையெல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏற்கனவே படாத பாடு உன்னை படுத்தி எடுத்து இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களால், இந்த துரோகிகளால் நீ பட்ட அவமானங்கள் ஏராளம். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று, இனி என்ன செய்ய போகின்றோம் என்று உணராமல் இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு உணர்த்து கொண்டிருக்க வேண்டிய நேரம் அது. எல்லா சூழ்நிலையும் தாண்டி நீ உன்னுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள துடித்து கொண்டிருந்த நேரம் இந்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட இந்த துரோகத்தால் அத்தனை முயற்சிகளும் வீணாக்கப்பட்டது. உன்னுடைய உழைப்புகள் எல்லாம் அங்கு பாழாக போனது. இனி என்ன செய்வது என்று கூட தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்பேற்பட்ட துரோகத்தை செய்தவர்கள் இப்பொழுது என்ன நிலையில் இருந்தால் என்ன என்ன என் பிள்ளையே, அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அதை பார்த்து நீ சந்தோஷப்படு. அவர்கள் உனக்கு செய்த பாவம் உன்னுடைய குடும்பத்தை எந்த அளவிற்கு பாதித்தது என்று உன் அப்பன் எனக்கு தெரியும். இன்று பாதிப்பு அவர்கள் வாழ்க்கையில் எதை கொடுத்திருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான நன்மைகளை உன் கையில் மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் போல என் பிள்ளையே, நீ மன வருத்தத்தோடு இருக்காதே. அப்பன் சொல்வதை செவி கொடுத்து கேட்டு நமக்கு துன்பத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக தெய்வம் இருக்கின்றது என்பதை நீ ஒத்துக்கொள்வாய். சில நேரங்களில் சில கஷ்டங்கள் வரும்பொழுது தெய்வம் இல்லை என்று என் பிள்ளை சொல்லிவிடுகின்றாய் அல்லவா? தெய்வம் என்ன செய்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி தெய்வம் வந்து எதை கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, உனக்கு துரோகங்கள் செய்தவர்கள் அங்கே சில நாட்களாகவே பெரிதாக எந்த வகையிலும் அவர்களுடைய செயல்பாடுகள் உன் மீது இல்லை. உனக்கு எதிராக எந்த செயலையும் அவர்கள் செய்ய நினைக்கவில்லை. ஏதேனும் ஒரு வகையில் அவர்கள் அங்கொரு மூலையில் முடங்கி கிடப்பது போல முடங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எதனால் இது நடக்கின்றது, என்ன விஷயமாக இருக்கும் என்று உன் அப்பன் அதனை அறியதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அப்படி நான் செய்த முயற்சிகள்தான் எனக்கு இந்த விஷயம் தெரிந்தது. என்னவென்று உன் அப்பன் சொல்கின்றேன், கவனமாக கேட்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் அவர்கள் செய்த துரோகங்கள் அவர்களின் வம்சத்தை பழகி வங்கி வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்றது. பிரச்சனை போட்டு அவர்கள் குடும்பத்தை வாட்டி வதைக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் விதி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். எங்கே இது வெளியில் தெரிந்தால் அவர்கள் செய்த பாவம் எல்லாம் அவர்களின் குடும்பத்தை போட்டு ஆட்டி படைக்கிறது என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்களோ என்று பயம் உணர்வு அவர்களுக்குள் இருக்கின்றது. இந்த பயத்தினால் அவர்கள் எதையும் வெளியில் சொல்ல முடியாமல் மறைத்து வைத்திருக்கின்றார். ஆனாலும் இது இல்லை என்றாலும் ஒரு நாள் வெளிவரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். நீண்ட காலம் இதனை மூடி மறைக்க முடியாது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பிரச்சனை என்றவுடன் அவர்கள் மனது எதனை துடிதுடிக்கிறது தெரியுமா? இது போன்ற தெய்வம் நமக்கு கொடுத்து விட்டதே என்று எத்தனை கவலைப்படுகின்றது தெரியுமா? அன்று உனக்கு இந்த துரோகத்தை செய்யும் பொழுது அவர்களின் மனதில் சிறு துளி அளவு கூட இரக்கம் இல்லாமல் இருந்தார்கள். உனக்கு ஒன்று என்றால் அதை பற்றி நமக்கென்ன என்று ஒதுங்கி சென்றார்கள். இன்று தனக்கென்று வந்தவுடன் எத்தனை வேதனைப்படுகிறார்கள் என்று பார்த்தாயல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்காக சில உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்தில் இந்த வாழ்க்கை இருக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் துரோகம் செய்பவன் அந்த துரோகத்தினால் அழிந்து போவான் என்பதுதான் உண்மை. துரோகத்தை செய்துவிட்டு அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு எல்லாம் அந்த பாவம் போய் சேரும் என்பதை நிச்சயம். இங்கு இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவர்கள் உணர்வுகள் இந்த உணர்வுகளை அவருக்கு நிச்சயமாக உன் அப்பன் நான் கொடுத்து விடுவேன். அதனால் இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த பிரச்சனை ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதை நீ புரிந்து உன்னை தேடி வந்து உன் அப்பன் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் சர்வ நிச்சயமாக உண்மை பெற்று கொள்வாய். இவர்கள் இந்த வாழ்க்கை கொடுத்து தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். ஒருவருக்கு துரோகம் செய்யும் பொழுது அந்த துரோகம் எந்த அளவிற்கு அவர்களின் வாழ்க்கையில் நிற்கும், எந்த அளவிற்கு அவர்களை நின்று கொள்ளும் என்பதை நீ கண்டாய் அல்லவா? இனி இந்த சூழ்நிலையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எண்ணி நீ வேதனைப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது ஒவ்வொன்றுமே நிச்சயமாக தெய்வம் சரி செய்துவிடும் என்கின்ற நம்பிக்கைதான் உனக்கு. துரோகத்தை நினைத்து நீ அந்த படுகுழியில் தள்ளியவர்கள் இன்று அதைவிட படுகுழியில் விழுந்து கிடக்கிறார்கள். நீயாவது எழுந்து விடுகின்ற தூரத்தில்தான் விழுந்து கிடந்தாய். ஆனால் அவர்கள் நினைத்தால் கூட எழுந்துவிட முடியாத அளவிற்கு விழுந்திருக்கிறார்கள். கை கொடுக்கவும் யாரும் வரப்போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் செய்த பாவம் அத்தனை பெரிதல்லவா? அவர்கள் செய்த விஷயம் அத்தனை பெரிதல்லவா? அதனால் வாழ்க்கையில் மீட்டெடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது என்றுதான் சொல்கின்றேன். நல்ல நேரம் வந்து விட்டது. துரோகம் அழிந்து விட்டது. துரோகம் செய்தவருக்கு தண்டனை கிடைத்து விட்டது. இனியாவது இவர்கள் பற்றி எல்லாம் சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை பற்றி யோசிக்க தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள தொடங்கு. ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயம் எல்லாம் உன்னை தேடி வருகின்றது என்பதை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கான உண்மையை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எதற்கும் அஞ்சாமல் எந்த நிலைக்கும் பயப்படாமல், எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி வருத்தப்படாமல், உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு என் பிள்ளை நீ இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை என்றால் உன் வாழ்க்கையின் துரோகம் ஒருபோதும் உன்னை ஒன்றும் செய்து விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துரோகத்தை கொடுப்பவர்கள் அந்த துரோகத்தினால் அழிந்து விடுவார்கள். நீ நிச்சயமாக நீ இருக்கின்ற இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லாம் இந்த அப்பன் அன்போடு அரவணைப்போடும் உனக்கு சாதகமாக நடக்கப் போவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் என்று என்றுமே நான் இருக்கின்றேன். உன்னோடு என்றும் நான் இருந்து தருகின்றேன். உனக்கான மகிழ்ச்சி என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இனி என் பிள்ளையின் வாழ்க்கையில் கவலைப்படும்படி எந்த ஒரு துன்பமும் இல்லை. நீ மனமகிழ்ச்சியோடு இருந்தாலே அது அவருக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.